நம்ம உலகநாயகன் Kamalhaasan வச்சு இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர்கள் எத்தனையோ வெற்றி படங்களை இருபதுக்கு மேலே முப்பதுக்கு மேலே கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் எஸ்பி முத்துராமனை வந்து தெரியும், கமலை வச்சு ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு அப்படின்னு. அப்புறம் வந்து கே எஸ் ரவிக்குமார், இப்படி ஏகப்பட்ட இயக்குநர் சொல்லிட்டே போகலாம். ஆனாலும் கூட kamal மனதில் இடம்பெற்ற ஒரு தனித்துவமான இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தா சிங்கீதம் சீனிவாச ராவ். அதாவது பார்த்தீங்கன்னா கமலுக்கு வந்து இவரை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் kamal தன்னுடைய நூறாவது படத்தையே இவரை வச்சு தான் இயக்குனார். ஸோ அந்த படம் ராஜபார்வை, அந்த படத்தின் இயக்குனர் சிங்கீதம் சீனிவாச ராவ். ஸோ சீனிவாச ராவோட இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் பேசும் படம், அப்புறம் வந்து அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், kamal தயாரிப்பில் பார்த்தீங்கன்னா மகளிர் மட்டும் எடுத்தார். அதுக்கப்புறம் கமலை வச்சு மறுபடியும் காதலா காதலா படத்தையும் அவர் தான் வந்து இயக்குனார். மும்பை எக்ஸ்பிரஸையும் அவர் தான் இயக்குனார். ஸோ இப்படி கமலை வைத்து ஏகப்பட்ட படங்களை இயக்கியவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு பாரபட்சம் பார்க்காம வேற லெவலில் எல்லா லாங்குவேஜ்லையும் ஹிட் படங்களை கொடுத்தவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் சிங்கீதம் சீனிவாசாவுக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டு வயசுக்கு மேலே ஆகுது. ஆனாலும் கூட அவருடைய அந்த இளமை துடிப்பு அப்படியே இருக்குது. ஏதாச்சும் சொல்கிறேன்னா, இப்போ prabhas நடிச்சிருக்கிற kalki படத்தோட திரைக்கதையில் வந்து சிங்கீதம் சீனிவாசராவ் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து உதவி பண்ணியிருக்காராம் அந்த படத்தின் இயக்குனர் nag ashwinுக்கு. ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் கேரக்டர் வந்து வேற லெவலில் செதுக்கியிருக்காராம். ஸோ அதனால தான் அந்த கேரக்டரை வேற லெவலுக்கு வந்ததால் ஒரு சிறந்த நடிகர் தான் அந்த கேரக்டர் ரொம்ப சாமர்த்தியமாக பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி தான் இந்த கேரக்டரை kamal பண்ணால் நல்லா இருக்கும்னு nag ashwinட்ட சொல்லியிருக்காரு. nag ashwinும் சார் நான் kamal சாரோட ஃபேனு, ஆனால் அவர் வில்லன் கேரக்டர் நடிப்பார் அப்படின்னு கேட்டதுக்கு நான் சொன்னால் கண்டிப்பாக நடிப்பார், நான் வந்து கன்வின்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கமலுக்கு ஃபோன் பண்ணி இந்த கேரக்டரை பற்றி சொல்லி அவர் வந்து நடிக்க வச்சுக்கிறான். ஸோ மிகப்பெரிய ஒரு இயக்குனர், லெஜெண்டரி இயக்குனர், கமலுக்கு வந்து ஒரு குருநாதர். ஸோ அவர் பேச்சை தட்ட முடியாதனால தான் அவரோட அவர் கதாபாத்திரத்தை செதுக்கியிருக்காரு, கதையும் செதுக்கியிருக்காரு. ஸோ அவர் மேல் நம்பிக்கை வச்சு தான் இந்த kalki படத்தில் நம்ம உலகநாயகன் Kamalhaasan வில்லன் கேரக்டர் வந்து நடித்தாராம். ஸோ இந்த விஷயம் வந்து உண்மையாலுமே சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஏன்னா சிங்கீதம் சீனிவாசராவ் Kamalhaasan காம்போனாவே நிச்சயமாக எழுதி வச்சுக்கலாம். ஒரு வித்தியாசமான ஒரு காமெடி படமாகவும் வித்தியாசமான ஒரு சுவாரஸ்யம் படமாகவும் இருந்திருக்கு இது வரைக்கும். ஸோ இப்போது kalki படத்தில் அந்த கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலம் நமக்கு கிளியராக தெரிய வந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் வில்லன் கேரக்டரில் kamal அவர்கள் எப்படியெல்லாம் தெறிக்க வர்றாரு, அந்த கேரக்டரை சிங்கீதம் சீனிவாசராவ் எப்படியெல்லாம் செதுக்கியிருக்காரு அப்படின்னு.